வணக்கங்க. ஓமலூரில் வந்து ஜோதி கணபதி கலைக்கூடத்தை வந்து பேசுகிறோம். நம்ம கலைக்கூடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓமலூர் மேச்சேரி தாரமங்கலம் பிரி ரோட்டில் இருந்து பெட்ரோல் பங்க் பக்கத்தால், கோட்டமாரியம்மன் கோயில் பெட்ரோல் பங்க் பக்கத்தாலேயே நம்ம கடை இருக்குது. மேச்சேரி தாரமங்கலம் பிரி ரோடு அப்படின்னாவே எல்லாத்துக்கும் தெரியும். அந்த இடத்துல வந்தீங்கன்னா ஜோதி கணபதி கலைக்கூடம் எங்கன்னு கேட்டாவே சொல்லுவாங்க. நம்ம சின்ன வயசுலேருந்தே இந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் நம்மக்கிட்ட ஒவ்வொரு சிலையும் நல்லா உயிரோட்டமான சிலைகளில் தான் நம்மக்கிட்ட இருக்கும். நம்மக்கிட்ட நேரில் வந்து எந்த சிலை வேணுமோ அதை புக் பண்ணிக்காங்க. ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சிலை எல்லாம் நல்ல சிலையாக கிடைக்கும். அரை அடியிலேருந்து 15 அடி வரையிலும் நம்மக்கிட்ட சிலை கிடைக்கும். நேரில் வந்து எந்த சிலை வேணுமோ அந்த சிலையை பார்த்து உங்களுக்கு புக் பண்ணிக்காங்க. கொஞ்சம் விநாயகர் சிலை, விநாயகர் சதுர்த்தி பக்கமாக வருது. கொஞ்சம் முன்கூட்டியே வந்தீங்கன்னா நல்ல சிலையாக பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
சுப்பிரமணியம்.
அதனால்
வணக்கங்க. சுப்பிரமணியம் பேர். நாங்கள் வந்து இந்த தொழில் மண்பாண்ட தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த விநாயகர் சிலையை நாங்கள் ஐதீக முறைப்படி செஞ்சு நல்ல முறையில் அதை பயன்படுத்திக்கலாம். நாங்கள் அது மாதிரி தரமாக செஞ்சு தரமுடையதாக நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வேணுங்கிற சிலையை வந்து புக் பண்ணிக்கலாம்.
புக் பண்ணிக்கலாம். அதனால் லேட் பண்ணாமல், சிலை இருக்கிறது கம்மி சிலையாக இருக்குது. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் வந்து எந்த சிலை வேணுமோ அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்காங்க. மீதி அமௌண்ட் வந்து சிலை எடுக்கிறப்ப நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்தா போதும். அதனால் உங்களுக்கு வேணுங்கிற சிலை முதல்லயே வந்து புக் பண்ணிக்காங்க. வெளியிலேருந்து வரீங்கன்னா நீங்கள் ஓமலூர்லேருந்து மேச்சேரி தாரமங்கலம் பெரிய ரோடு ஜோதி கணபதி கலைக்கூடம்னாவே தெரியும். பெட்ரோல் பங்க் பக்கத்தால். என் பேர் மணிகண்டன். என் செல் நம்பர் வந்து 9788636007. எங்கள் அப்பா பேர் கே சுப்பிரமணி. அவருடைய ஃபோன் நம்பர் வந்து 9698658500. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி நீங்கள் சிலையை எத்தனை இந்த அடி எத்தனை எவ்வளோ ரேட்டு என்னன்னு கேட்காதீங்க. தயவுசெய்து நேரில் வந்து பார்த்து சிலையோடைய நேரில் பார்த்தீங்கன்னா தான் உங்களோட அந்த சிலை எப்படி இருக்குன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அது சிலையை நேரில் வந்து பார்த்து புக் பண்ணிக்காங்க. ஓகே, நன்றி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.